Hello friends, good morning. இன்றைக்கி டே விலாக் எப்படி போச்சுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சண்டே மார்க்கெட் பற்றி கேட்டிருந்தீங்க. சண்டே மார்க்கெட் வீடியோ வரும். இன்றைக்கி வந்து பேச்சுலர் முத்து, திருப்பூர் முத்து வந்து பேச்சுலராக இருக்கிறனால எனக்கு வந்து நான்வெஜ் செய்யறதுக்கும் பிரியாணி பண்ணுற மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா, கொஞ்சம் சிக்கனு மட்டன் இந்த மாதிரி எல்லாம் சிம்பிளாக பண்ணுற மாதிரி ஏதாவது வீடியோஸ் இருந்தால் போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி நான்வெஜ் வந்துச்சு வீட்டுக்கு, அதனால் சரி இன்றைக்கி அவங்களோட வீடியோ பண்ணி போடலான்னு இன்றைக்கி பார்க்கலாம். நீங்கள் எப்படியெல்லாம் வீடியோஸ் வீட்டில் எப்படி சிம்பிளாக செய்யலாங்கிறது. நீங்கள் தக்காளி இல்லாத நேரத்தில் கூட இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணி சாப்பிட்லாம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி அப்லோட் பண்ணிக்க. சப்போஸ் உங்களுக்கு தக்காளி இருந்துச்சுனாக்கா தக்காளி ஒரு தக்காளி போட்டு நீங்கள் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். சேம் இதே மெத்தட் தான் நீங்கள் பண்ணிக்கலாம். அப்புறம் சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் ஹாய் ஹாய் ஹாய். இன்றைக்கி வந்து நாங்கள் உங்களுக்கு பேரெல்லாம் சொல்லன்னு சொல்லி கோவப்படாதீங்க. லாஸ்ட்டில் பார்க்கலாம். சில பாதி சப்ஸ்கிரைபர் இன்றைக்கி பார்க்கலாம், நான் பாதி சப்ஸ்கிரைபர் நாளைக்கு பார்க்கலாம். ஒரு சிஸ்டர் வந்து மொழிகள் தெரியாதனால யூபியில் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கான வீடியோ நான் வந்து வீடியோ இன்றைக்கி முடிஞ்சால் அப்லோட் பண்ணுறேன், இல்லைனாக்கா கண்டிப்பாக நாளைக்கு அப்லோட் பண்ணுவேன். இன்றைக்கி பார்க்குறேன். இன்றைக்கி டைம் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே அபி, நான் என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கும் போது உங்களுக்கு கூட நான் பேசுகிறேன். ஓகே, இப்போ நீங்கள் பார்த்துருக்க டெல்லி சண்டே மார்க்கெட்டை என் வீட்டுக்காரர் எடுத்து வந்திருக்கிறாரு. எப்படியோ எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு பாருங்கள்.
அப்புறம் என்ன மட்டனா?
அதான்.
பேச தெரியாது.
நீ என்ன போன என்ன ஆட்டோ இருக்கிறதெல்லாம் வீடியோ பண்ணி கொண்டு போய் போறியா?
ஆ, எம்ஜிடி கொடுக்க போகிறேன், போடுங்க.
கம்முன்னு நிற்க மாட்டியா நீ?
ஏன் நிற்கிறதுக்கு என்ன, சும்மா பண்ண வேண்டியதா வீடியோ.
நான் இஞ்சி பூண்டை வந்து நல்லா வணக்கி விட்டுருக்கேன், வெங்காயம் வணக்கி விட்டுருக்கேன், சோம்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். பஸ் வேறு எதுவும் நான் போடல. தக்காளி கூட நான் வாட்டி போடல. தக்காளி எல்லாமே நான் செஞ்சு அமைக்க போகிறேன். எண்ணெய் வந்து சூடாயிருச்சு. நீங்கள் கடுகு போடுறதுனா போட்டுக்கலாம், இல்லைனா கூட அப்படியே கூட போட்டுக்கலாம். இப்போ நான் கறி போட்டுக்கிறேன். கறி வந்து எப்பயுமே உப்பு போட்டு மஞ்சள் சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கிறேன், மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன், மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். நான் கறியிலே வந்து 4-5 பச்சை மிளகாய் வச்சிருந்தேன், அதோட சேர்த்து தான் உள்ளே போட்டிருக்கேன். நல்லா வணக்கிறணும். கறியில் கொஞ்சம் உப்பு வந்து நல்லா காரமும் இறங்கணும், அது வரைக்கும் நல்லா வணங்கிடணும். அதுக்கப்புறமா நம்ம மசாலா வந்து அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்படி இந்த மாதிரி நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ கறியில் வந்து உப்பு நல்லா போட்டு வேக வச்சோம்னா நல்லா வெந்துருச்சு பாருங்க, ஓரளவுக்கு வெந்துருச்சு நல்லா. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா ஊற்றலாம். நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். சிம்பிளாக நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் பேச்சுலர் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. சப்போஸ் உங்களுக்கு இப்படி இந்த மாதிரி மட்டன் பண்ணுற மாதிரி இல்லைனாக்கா சிக்கன் நான் பண்ணி காமிப்பேன், அந்த மெத்தட்லேயே நீங்கள் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. இதை கலக்கி இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எவ்வளோ குழம்பு வேணுமோ, தண்ணியாட்ட வேணுமோ, கெட்டியாட்ட வேணுமோ, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, நான் தண்ணியாட்ட தான் வச்சிருக்கிறேன். இது கொஞ்சம் வேகணும். இப்போ வந்து எப்படியும் பேச்சுலர் வந்து மசாலா பவுடர் தான் யூஸ் பண்ணுவீங்க. நான் இந்த மாதிரி ஆச்சி மசாலா போட்டுக்கிறேன், நீங்கள் எந்த மசாலா வேணால் போட்டுக்கோங்க, அதில் போட்டுக்கலாம். பேச்சுலர் மேசை நீங்கள் மசாலா கடையில் தான் வாங்கி போடுவீங்க, அதனால் இந்த மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி குக்கர் மூடி போட்டு கறி எத்தனை விசில் விடணுமோ அந்த அதுக்கு தகுந்த மாதிரி, ஏதாவது எல்லாட்டு கறியாக இருந்தாக்கா ஒரு விசில் 2 விசில் இருந்தாலே போதும். கொஞ்சம் ஆட்டு கொஞ்சம் முத்திரமாக இருந்ததுனாக்கா கறி தொட்டு பார்த்தாலே தெரியும், சாஃப்ட்னஸை பற்றி தெரிஞ்சிடும். கொஞ்சம் முத்தநாடாக இருந்தாக்கா ஒரு 5-6 விசில் விட்டிங்கனாக்கா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் குழம்பு சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து சிக்கன் குழம்பு ரெடி பண்ணலாம். சிக்கன் குழம்பு ரெடி பண்ணி கடாயில், அதே கடாயில் நான் எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன். அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம மட்டன் கூட விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது நல்லா வணங்கட்டும். இதில் வணங்கிட்டு உங்களுக்கு தேவைனாக்கா தக்காளி போட்டுக்கோங்க, கடுகு போடுறதுனால கூட போட்டுக்கலாம். எங்கன்னா கருவேப்பிலை இல்லை, அதனால கருவேப்பிலை போடல. சப்போஸ் உங்களுக்கு கருவேப்பிலை இருந்ததுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் பச்சை மிளகாயும் சேர்த்து வணக்கிக்கலாம். இதில் வந்து 2 பச்சை மிளகா போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கிறேன். இது லேசாக வணங்கினதுமே நம்ம கறி போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நான் கறி போட்டுக்கிறேன், சிக்கன் போட்டுக்கிறேன். அரை கிலோ தான் எடுத்து வந்தேன், அரை கிலோ போட்டுக்கலாம். தக்காளி போடுறதுனா கூட தக்காளி ஜாஸ்தி போட வேணாம், ஒரு தக்காளி போட்டுக்கோங்க, அப்போ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் உங்களுக்கு காரம் நீங்கள் ஜாஸ்தி சாப்பிட்றீங்கன்னா 2 ஸ்பூன் பெரிய ஸ்பூன் இருக்குல்ல, அதில் காரம் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கம்மியாக சாப்பிட்றீங்கன்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. காரம் உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி தான். அப்புறம் மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் சேர்த்தனா கொஞ்சம் நல்லா இருக்கும். 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆச்சி சிக்கன் மசாலா வாங்கிட்டு சொன்னேன், அதை தான் போட்டு நீ குழம்பு வைக்க போகிறேன். பேச்சுலர் மேக்ஸிமம் பவுடருங்க தான் யூஸ் பண்ணுவீங்க, அதனால தான் இதை வாங்கிட்டு சொன்னேன். இதை போட்டு நம்ம செஞ்சிடலாம். இப்போ இதை போட்டுலாம், மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு இப்போ இதை வந்து கொஞ்ச நேரம் வந்து மசாலா வந்து உப்பு கறியில் வந்து உப்பு மஞ்சள் வந்து மல்லி காரமெல்லாம் இறங்கணும். சரி, அதனால இது கொஞ்சம் இது வேற இதில் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வணங்கி விடணும். கறி வந்து இந்த மசாலாலாம் மிக்ஸ் ஆகி கொஞ்ச நேரம் வேகணும். அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றுங்க. மசாலா போட்ட உடனே கறி இது தண்ணி ஊற்றிடாதீங்க. அப்புறம் தண்ணி ஊற்றினீங்கன்னாக்கா கறியில் வந்து உப்பு பிடிக்காது. ஒரு 5 நிமிஷமாவது நீங்கள் வணக்கி விடணும். அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிக்கோங்க. ஆச்சி இது விசில் வந்துட்டே இருக்கு. சரி.
இப்போ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கறி வந்து இப்போ மசாலா போட்டு வணக்கி விட்டேன். சப்போஸ் உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் கால் இது கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் அப்படியே கிளறி விடுங்க. கொஞ்சம் நேரம் கறி வந்து இந்த உப்பு மசாலாவோட வேகணும். அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றுங்க, சரியா? இப்போ ஓரளவுக்கு கறியில் வந்து உப்பு பிடிச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் தண்ணி ஜாஸ்தி யூஸ் பண்ணுறீங்களா கம்மி யூஸ் பண்ணுறீங்களா உங்கள் ஹிசாப் தான். குழம்பு கெட்டியாக வேணுனாக்கா கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றி வேக வைங்க. தண்ணியாட்ட வேணால் கொஞ்சம் தண்ணி நிறையா ஊற்றி அதுக்கு தகுந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. இது கொஞ்ச நேரம் அப்படியே மூடி போட்டு நம்ம வச்சிடலாம். இப்போ நான் மூடி போட்டு வச்சிட்டேன். இது கொஞ்சம் நல்லா வேகணும். பாப்பாங்க வந்து தண்ணியாட்ட சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் கெட்டியாக தான் சாப்பிடுவாங்க. நான் தண்ணி கம்மியாக வச்சிருக்கேன். நீங்கள் 2 டைம் 3 டைம் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி ஊற்றி நல்லா கிரேவி பார்த்து வச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு கொஞ்சம் ட்ரையாக தான் பண்ண போகிறோம். ஜாஸ்தி ட்ரையில் ஓரளவுக்கு சாப்பிட்ற மாதிரி சாதத்தில் வச்சு சாப்பிட்ற மாதிரி தான் பண்ண போகிறேன். இந்தாங்க மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் வந்து மட்டன் குழம்பு வச்சோனாக்கா தனியாக கிரேவி எடுத்து கறி எடுத்து ஃப்ரை பண்ணிடுவோம். அப்போ தான் எல்லாருக்கும் சாப்பிட பிடிக்கும். எனக்கு அப்படி தான் செஞ்சால் பிடிக்கும். அதனால சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கடுகு லேசாக பொரிஞ்சிட்டோம். இது என்னடா மிளகாத்தூளெல்லாம் இருக்குதுன்னு என் மாவை எல்லாம் ஒரு நாள் மசாலா கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போது எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டா வேறு வழி இல்லாமல் அப்படியே போட்டுக்கிட்டேன். இப்போ கடுகு பொரிஞ்சதுமே நம்ம வந்து வெங்காயம் போட்டு வணக்கி விட்டுக்கலாம். கடுகு லேசாக பொடிட்டோம், பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வணங்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் எப்பயுமே வெங்காயம் வந்து ஜாஸ்தி வணக்கிட விட மாட்டேன். எனக்கு வெங்காயம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வாய் சாப்பிடும்போது வாயில் தென்பட்டா நல்லாயிருக்கும். அதனால நான் எப்பயுமே லேசாக வணக்கினதுமே போதும். இதில் வந்து கறி போட்டுக்கலாம். கறி போட்டு ஒரு கரண்டி அளவுக்கு இல்லைன்னா 2 கரண்டி அளவுக்கு குழம்பு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் தான் சாப்பிட கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் இது போட்டு நம்ம மட்டன் மசாலா சேர்த்திக்கலாம் கொஞ்சம். நான் ஒரு பேக்கெட்டில் குழம்பு பாதி போட்டேன், பாதி வந்து எடுத்து வச்சிருந்தேன். அந்த பாதி மசாலா போட்டுறேன். சப்போஸ் உங்களுக்கு மசாலா வந்து ஜாஸ்தி பிடிக்கணாக்கா கொஞ்சம் மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. காரம் ஜாஸ்தி சாப்பிட்றீங்கனாக்கா கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்சம் இதாக தான் செய்கிறேன், அதனால் மிளகாத்தூள் சேர்த்தல. இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். ஏன்னா வந்து மசாலா போடும்போது உப்பு கம்மியாக இருக்கும். அதனால் ஒரு ஜாஸ்தி போட வேணா ஒரு கால் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் சேர்த்தி நல்லா வணக்கிட்டுக்கோங்க. இது வணக்கிட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சு கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. சட்டி போய் விழுகுது கரெக்டாகவே. இப்போ இது நல்லா வணக்கிட்டு கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு வச்சோம்னா ரெடி ஆயிரும். இப்போ வந்து மட்டன் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க பாருங்க. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்திக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டா மட்டன் ஃப்ரை ரெடி. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்புலையும் மட்டன் கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். இது சிக்கன் இன்னும் கொஞ்சம் வேகணும். வெந்துருச்சு மேக்ஸிமம். இந்த தண்ணி கொஞ்சம் நிறையா இருக்குல்ல, எங்கள் வீட்டில் எங்கள் பசங்க குழம்பு எல்லாம் இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் ஃப்ரையாக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. அதனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா கொத்தமல்லி போட்டு மூடி வச்சிட்டோம்னா இன்னும் சூப்பராக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட வேண்டியதா. ஓகே, இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு, அப்புறம் சிக்கன் கிரேவி, மட்டன் குழம்பு. இந்த பாருங்க குழம்பு கொஞ்சம் தனியாக தான் வச்சுருக்கிறேன். அப்புறம் மட்டன் சுக்கா. இன்றைக்கி இதுதான் மத்தியானத்துக்கு சாப்பாடு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். ஓகே பாய். ஆவி பறக்க பறக்க சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். சிக்கன் கிரேவி கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன், மட்டன் கிரேவி கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். குழம்பு இருக்குது, வேணும்னா அப்புறம் ஊற்றி சாப்பிட்டுக்குவேன். எப்பயும் போல் உங்களுக்கு தான் மொதல் வாய். எல்லோரும் சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவி எல்லாம் சாப்பிட வந்துடுங்க. ஓகே, அப்புறம் இன்றைக்கி கொஞ்ச நேரம் கழிச்சு அப்புறம் சப்ஸ்கிரைபர் பற்றி பேசலாம். Okay friends.